பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடை. விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடரினுடைய அறுபத்தி ஓராவது நாளில் உங்களை சந்திக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இதுகாரும் கலைஞர் எதிர்க்கட்சி இயக்க தலைவராகவும் பேச்சாளராகவும் நிர்வாக பொறுப்பிலே இருந்தவராகவும் பிரச்சார பீரங்கியாகவும் இருந்த காலங்களை எல்லாம் பார்த்தோம். அதே நேரத்தில் கலைத்துறையிலே அவர் ஆற்றிய பணிகளை எல்லாம் பார்த்தோம். இப்பொழுது ஆட்சி கட்டிலுக்கு வந்து அறுபத்தி ஏழுக்கு பிறகு அவர் செய்த மாற்றங்களை எல்லாம் பார்த்து வருகிறோம். சட்டமன்றத்திலே இருக்கின்ற பொழுது கூட தான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது சொன்ன வார்த்தைகள், சொன்ன உரைகள் எல்லாவற்றையும் நினைவிலே கொண்டு வந்து மீண்டும் அதை செயல்படுத்துவதற்கு இதுவரை சொல்லி கோரிக்கையாக சொன்னதை இவர்கள் நிறைவேற்றுகின்ற பொறுப்பிலே இருக்கின்ற காரணத்தால் அதையும் நிறைவேற்றினார்கள். அதுக்காக எதிர்க்கட்சி தலைவர்கள் வசைமாறி பொழிந்தார்கள். ஏனென்றால் ஆட்சிக்கு வந்ததை யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு சொல்லம்பு வசைமாறி பொழிந்தார்கள் என்றெல்லாம் பார்க்கலாம். அதையும் கூட அறிஞர் அண்ணா அவர்கள் பொறுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் பதவியிலே ஏற்று சில காலத்திலே கூட சில ஒன்றிரண்டு மாதங்களிலேயே எல்லா இடத்திலும் குடிசைகளெல்லாம் தீப்பிடித்து எரிந்தன. சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று அப்பொழுதே ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் பஸ் தொழிலாளர் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, ஒரு தகராறு ஏற்பட்டது. பஸ்ஸை பிடித்து வைத்து கொண்டு ஸ்டான்லி மருத்துவமனையிலே அதை வைத்து கொண்டு விடமாட்டேன் என்று மா மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் போராட்டம் நடத்தினார்கள். அப்பொழுது போக்குவரத்து மந்திரி நம்முடைய கலைஞர் அவர்கள் அவர் உள்ளமுருக ஒரு அறிக்கை வெளியிட்டார்.
சுழன்றடிக்கும் உணர்ச்சி கொந்தளிப்புக்கு இடையே சொந்த நினைவுகளால் தாக்கப்பட்டிருக்கிற நீங்கள் நான் சொல்லுகிற வார்த்தைகளை எதையும் நீங்கள் கேட்பீர்களோ இல்லையோ, ஆனாலும் கூட சில சமயம் சில வார்த்தைகளுக்கு செவிமடுக்குமாறு வேண்டுகிறேன். என் இனிய மாணவ நண்பர்களே, நான் சந்தித்த எதையும் சங்கமமாக்கிய மனம், நீட்டிய கரங்களெல்லாம் நீங்களாகவே இருக்கின்ற பொழுது நான் தான் உங்களுக்கு துரோகம் செய்வேனா? அதை நீங்கள் தான் என்னை மறந்து விடுவீர்களா? எதுவும் இல்லையே. வீண் வதந்திகளை கேட்டு இந்த அபவாதங்களினாலே இந்த போராட்டத்தை நடத்துகிறீர்கள். ஆட்சிக்கு வந்து ஒன்றிரண்டு மாதங்களே ஆகிறது என்றெல்லாம் உருக்கமாக அந்த அறிக்கை வெளியிட்டார். ஒரு பக்கம் முழுவதும் முரசொலி முழுவதும் அது அடைத்திருந்தது. பிறகு ஓரளவு சமாதானம் அடைந்து அது சரி கட்டி வந்தார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் படியரிசி எங்கே, பானை எங்கே, படியரிசி எங்கே என்றெல்லாம் கேட்டார்கள். அப்பொழுது CHENNAI யிலே படியரிசி, கோவையிலே படியரிசி போட்டார்கள். நாம் சொன்னதுக்காக. ஏனென்றால் இங்கே வருகை தந்த பிறகுதான் தெரிகிறது. அதைத்தான் ஒரு முறை கலைஞர் குறிப்பிட்டார்கள். என்னை கைது செய்தீர்களே இந்திய எதிர்ப்பிலே, என்னென்னலாமோ சொன்னீர்களே, எனக்கு பாதுகாப்பு சட்டப்படி கைது, தேசிய பாதுகாப்பு சட்டப்படி போராட்டங்களை தூண்டிவிட்டேன் என்று கைது என்று ஒவ்வொரு முறை வழக்கு போட்டு என்னை சிறைச்சாலையில் அடைத்தீர்களே, அப்படி என்ன என் மீது கொடூரமான ஒரு சூழ்நிலை என்றால் அதுதான் கருணாநிதியை பற்றி ஒரு ஆள் உயர ஃபைலே இருக்கிறது என்று பக்தவத்சலம் அவர்கள் பதில் சொன்னார்கள். அதைத்தான் அவர் குறிப்பிட்டார். என்ன என்னை பற்றி ஆள் உயர ஃபைல் இருக்கிறதே என்று அவசர அவசரமாக இதற்காகவே ஆட்சிக்கு வந்து அந்த ஃபைல்களெல்லாம் எங்கே என்று தேடி பார்த்தால் எல்லாம் சாம்பல் மேடாக இருக்கிறது, என்ன செய்வது என்றார். நான் கதை எழுதுகிற வேலையை விட்டுவிட்டு அமைச்சராக வந்திருக்கிறேன், பக்தவத்சலம் அமைச்சர் வேலையை விட்டுவிட்டு இப்பொழுது கதை சொல்லி கொண்டிருக்கிறார் என்று கூட நகைச்சுவையாக குறிப்பிட்டார். ஏனென்றால் அவர் ஒரு சம்பவத்தை சொன்னார். கோடம்பாக்கத்திலே உள்ள ரெண்டு பெண்கள் அன்றைக்கு பஸ் பேருந்து நிறுத்தத்திலே பேசி கொண்டிருந்தார்கள். இது என்ன போக்கு வரத்து என்று, போக்கா வரத்தா என்றெல்லாம் கிண்டலாக பேசினார்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அதை கேட்டு கலைஞர் சொன்ன பதில், நான் அவ கதை எழுத வேலையை க திரைக்க திரை திரை துறையிலே கதை எழுத வேலையை விட்டு விட்டு இங்கே வந்து விட்டேன், அவர் அமைச்சர் வேலையை விட்டு விட்டு கதை எழுத போய் கொண்டிருக்கிறார் என்று சொன்னது இன்றைக்கும் நினைவுக்கு வருகிறது. அதாவது ஒவ்வொரு முறையும் அந்த வசைகளெல்லாம் அவர்கள் நீக்கினார்கள். அது மாத்திரமல்ல, சட்டமன்றத்திலே ஹண்டே அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது அவர் சொன்னார், இது மூன்றாம் தர சர்க்கார் என்றார்.
மூன்றாம் தர சர்க்கார் இல்லை, இது நாலாம் தர சர்க்கார் என்று அதை திருப்பி சொன்னார் நம்முடைய கலைஞர் அவர்கள். ஏனென்றால் இது நாலாந்தரம், நாலாந்தரம் என்றால் வைசியர் சூத்திரர் என்பவருமே அந்த நான்காவது வர்ணத்திலே, அந்த நான்காவது வர்ணத்திலே உள்ள சூத்திரர்களால் நடத்தப்படுகிற ஆட்சி என்று அதற்கு பதில் சொன்னார். வர்ணாசிரமத்தை வேரோடு சாய்த்து விட்டு சூத்திரர்கள் நடத்துகிற ஆட்சி எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்று கண்டியவர்களுக்கு அந்த நேரம் எடுத்து உரைத்தார்கள். இப்படி ஒவ்வொரு முறையும் அவர்கள் மற்றவர்கள் சொல்கிற வசைகளெல்லாம் அவர் திருப்பி சொன்னார். ஒரு முறை இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிரமாக பிரச்சாரம் செய்கின்ற பொழுது எதிர்கட்சிக்காரர்கள் சொன்னார்கள், திமுகவினர் தமிழை சொல்லி வயிறு வளர்க்கிறார்கள் என்று சொல்கிறார்கள், பரவாயில்லை, சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், விவாதத்திற்கு அதை எடுத்துக்கொண்டால் கூட நாங்களாவது தமிழை சொல்லி வயிறு வளர்க்கிறோம், பாவிகளே பாவிகளே, நீங்கள் தமிழை காட்சி கொடுத்தளவா வயிறு வளர்க்கிறீர்கள் என்றெல்லாம் அவர் பதில் சொன்னதை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். ஆகவே ஒவ்வொரு முறையும் கலைஞருடைய சொல்லாற்றல், பேச்சாற்றல் ஆட்சி சக்கரத்திற்கு வந்த பிறகும் கூட அருமையான பதிலை சொல்லக்கூடியதாக இருந்தது. நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.